வணக்கம். இன்று நாம் பார்க்கப் போவது உலகின் உயரமான தேயிலை தோட்டத்தை பற்றி. அதற்கு முன் இந்த சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்திருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோவுக்கு போவோம். சுற்றுலா பிரியர்களுக்கு வழக்கமான சுற்றுலா தலங்களை மீண்டும் மீண்டும் பார்த்து ஒருவித சலிப்பு ஏற்பட்டிருக்கும். அவர்களின் சலிப்பை போக்குவதற்காக விதவிதமான இடங்களுக்கு சுற்றுலா செல்வார்கள். அப்படிப்பட்ட சுற்றுலா பிரியர்களுக்காகவே இருக்கிறது கொழுக்குமலை. உலகிலேயே மிக உயரமான இடத்தில் இருக்கும் தேயிலை தோட்டம் இதுதான். சுமார் 1750 மீட்டர் உயரத்தில் இந்த தேயிலை தோட்டம் அமைந்திருக்கிறது. இது தமிழ்நாட்டில் இருப்பதால் தமிழர்களுக்கு பெருமை. உயரமான இடத்தில் தேயிலை பயிரிடுவது வர்த்தக ரீதியாக லாபத்தை தராது. உயரம் செல்ல செல்ல பயிரின் வளர்ச்சி குறையும், மகசூல் குறையும். அதனால் தேயிலை பயிரிடுபவர்கள் மிக உயரமான இடத்தை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். ஆனால் உயரமான இடத்தில் பயிரிடுவதில் மற்றொரு அனுகூலம் இருக்கிறது. இந்த தேயிலையின் மணம் மனதை மயக்கும். இதன் சுவை மீண்டும் மீண்டும் நினைக்கத் தூண்டும். அதனால் இதன் விலை மற்ற தேயிலையை விட சற்று கூடுதலாகவே இருக்கும், இதன் சுவையைப் போலவே. கொழுக்குமலை அமைந்திருப்பது தமிழ்நாட்டில். ஆனால் கேரளாவுக்குள் நுழைந்துதான் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் இருந்து Munnar நோக்கி பயணித்தால் போடிமெட்டை கடந்தவுடன் கேரளாவில் இருக்கும் பவர் ஹவுஸ் என்ற இடம் வரும். அந்த இடத்திலிருந்து கொழுக்குமலை 16 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இந்த 16 கிலோமீட்டரையும் எந்த காராலும் கடக்க முடியாது. அத்தனை கரடுமுரடான மலைப்பாதை இது. தேயிலை தோட்டங்களுக்கு நடுவே இது செல்கிறது. பாதை செல்லும் வழியெங்கும் பசுமையும் அழகும் இறைந்து கிடைக்கிறது. ஆனால் அந்த இயற்கையை ரசிக்க முடியாமல் தடைபடுகிறது கற்கள் பெயர்ந்து துருத்தி கொண்டிருக்கும் மேடு பள்ளங்கள் நிறைந்த இந்த சாலை. இந்த மோசமான பாதையை ஜீப்பின் மூலமே கடக்க முடியும். இதற்காகவே கொழுக்குமலை வரை ஜீப்புகள் ட்ரிப் அடித்துக் கொண்டிருக்கின்றன. கொழுக்குமலையை சுற்றி காண்பித்து திருப்பி கொண்டு வந்து விட்டு விடுகிறார்கள். இதற்கு ரூபாய் 1000 முதல் 1500 வரை கட்டணம் வசூலிக்கிறார்கள். கொழுக்குமலை ஏதோ சாமி தரிசனம் போல் பார்த்தவுடன் திரும்பும் இடம் அல்ல. ஒரு நாள் தங்கி ஆறாமற பார்த்து வர வேண்டிய இடம். இங்கு அதிகாலையில் தோன்றும் சூரிய உதயம் காண கண்கொள்ளா காட்சி. பொதுவாக கடலில்தான் சூரிய உதயத்தை கண்டிருப்போம். இங்கு மலை மேல் இருந்து மலைகளுக்கிடையே தோன்றும் சூரியனை பார்ப்பதற்கு 1000 கண்கள் தேவை. இதற்காகவே நிறைய சுற்றுலா பயணிகள் அதிகாலையில் ஜீப்பில் வந்து விடுகிறார்கள். அழகில் மெய்மறந்து போகிறார்கள். பவர் ஹவுஸ் இருக்கும் இடத்திற்கு அருகில்தான் கிளப் மகேந்திரா போன்ற பெரிய பெரிய ரிசார்ட்டுகள் இருக்கின்றன. அங்கு தங்கும் சுற்றுலாவாசிகள் காலையில் இங்கு வந்து இந்த அற்புத காட்சியை காண்கிறார்கள். கொழுக்குமலையில் தங்குவதற்கு இடம் கிடையாது. கெஸ்ட் ஹவுஸ் மட்டுமே உண்டு. தமிழகத்தின் உயர்ந்த சிகரமான தொட்டபெட்டாவிற்கு அடுத்தபடியாக உயர்ந்த சிகரம் கொழுக்குமலையில்தான் உள்ளது. கூர்மையான இந்த சிகரத்தின் மீது ஏறி நின்றால் மேகமூட்டம் இல்லாத சமயங்களில் போடி, தேனி, வைகை அணை வரை தெளிவாக பார்க்கலாம். கீழே செங்குத்தாக பார்த்தால் குரங்கணி கிராமம் தெரியும். உயரத்திலிருந்து பார்க்கும்போது கண்ணுக்கெட்டிய தூரம் வரை ஏராளமான தேயிலை தோட்டங்கள் மனதை கொள்ளை கொண்டு போகும். ஒருபுறம் தமிழ்நாடும் மறுபுறம் கேரளாவும் என்று அழகு பின்னி எடுக்கின்றது. இங்கு விளையும் தேயிலை பழைய முறையில் இயற்கை உரங்களை கொண்டு பயிரிடப்படுகின்றது. செயற்கை உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயன்படுத்தப்படுவதில்லை. இதுபோக இங்கு தேயிலை பதப்படுத்தி டீத்தூளாக மாற்றும் பழமையான ஃபேக்டரி ஒன்றும் இருக்கிறது. 1945ஆம் ஆண்டிலிருந்து இது செயல்பட்டு வருகிறது. இங்கும் பழமையான பாரம்பரிய முறையில் தேயிலை பதப்படுத்தப்படுகிறது. இந்த கம்பெனியையும் முழுமையாக சுற்றி காண்பிக்கிறார்கள். இதற்கு 100 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கிறார்கள். ஒரு முறையேனும் இந்த இயற்கை அற்புதத்தை கண்டுகளிக்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.